ஏய், ஒழுங்கா சொல்றியா இல்லையா இப்போ?
ஏய், ஒரு நிமிஷம் கத்தினே இருக்காத. இங்க பாரு, நீ பூனை ஞாபகமா மறந்துடுவ. இரு, நான் பண்றேன்.
வச்சிருவேன் சொல்லிட்டேன் இன்னொரு நாளு.
ஏய், இப்ப எதுக்கு அடிச்ச?
என்ன
ஏய், இப்ப எதுக்கு நீ அடிச்ச?
என் பூனைய கொண்டு வரியா இல்ல என்கிட்ட அடி? எந்த வீட்டுல கொடுத்த?
ஏய், நீ ரொம்ப அடிக்கிற எல்லாம் வச்சுக்காத.
ஏய், காசு குடுறா. காசு வச்சு என்னதான் பண்ண பாரு, காசை குடுறா.
ஏய், நான் பண்ண நீ பூனை மாதிரி இருடி.
ஏய், நீ எனக்கு வேணாம்டா, நீ எனக்கு வேணாம்டா.
ஏய், பூனை.
உன்கிட்ட
Done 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 done.
என்ன லூசு சந்தோஷமா இருக்க?
சந்தோஷமாவா? பயங்கரமா இருக்கேன்.
என்ன பயங்கரமா இருக்க? பயங்கரமாலாம் இல்ல, சந்தோஷமா தான் இருக்க.
சொன்னா நீயே வந்து ஆச்சரியப்படுவ. ஐயோ, ஒரு மாதிரியா சந்தோஷமா இருக்குடி, எப்படி சொல்றதுன்னு தெரியல உன்கிட்ட. சரி, இந்தா
ஏய், என்ன இவ்ளோ காசு தர?
வச்சுக்கோ. எல்லாம் அப்படிதான், அதான் சொல்றேன்ல, அடிக்கடி அப்படிதான் வரும் என்கிட்ட.
அடிக்கடி அப்படிதான் வரும். ஏய், நானே எப்ப வந்து இவ்ளோ காசு கொடுத்துட்ட?
அவ்வளோ காசு கொடுத்துட்டு
நானே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் தெரியுமா, காசு வேணும்னு சொல்லிட்டு.
எப்படி நீ கேட்கணும்னு நினைச்ச, ஆனா கரெக்டா வந்துச்சு பாரு. அதுதான் அசு.
சூப்பர். சரி, ஏது உனக்கு இந்த காசு?
ஏது இந்த காசா? அதெல்லாம் கேட்காத, அதெல்லாம் ஏன் கேக்குற? காசு வந்துச்சா நாளைக்கு ஜாலியா போறோம், சுத்துறோம், சாப்பிடுறோம், பீச்சுக்கு போறோம், சரியா? அவள்தான், விட்டுரு.
ஏ, எனக்கு என்னவோ டவுட்டா இருக்கு, எங்க இருந்து எடுத்துன்னு வந்த இந்த காசு?
ஏய், நான் எங்க இருந்து எத்தனை வந்த பைத்தியம்?
உங்க அம்மா பீரோல இருந்து எதனா எடுத்துட்டியா என்ன? உங்க அம்மா ரெண்டு ஆக்கிடுவாங்க என்ன?
அம்மா பீரோந்துலாம் எடுக்கல, நான் அது ஏதோ அப்படியே வந்துச்சு, விட்டுறேன்.
ஏம்மா எனக்கு பயமா இருக்கு, நீ ஃபர்ஸ்ட் சொல்லு எப்படி இந்த காசு வந்தது சொல்லிட்டு, அப்புறம் தான் நான் செலவு பண்ணுவேன்.
வேணுமா வேணாமா?
எனக்கு வேணாப்பா, எனக்கு பயமா இருக்கு.
வேணானா விடு, போ, நான் வச்சுக்கிறேன் வர காசு.
எப்படி வந்துச்சு சொல்லு காசு? வெறுப்பேத்தின்னு இருக்க நீ. வேணாலாம் சொல்லல, குடு. எப்படி வந்துச்சு சொல்லு.
அம்மா என்ன சொன்னாங்க, அந்த பக்கத்து வீட்டுல அந்த பாப்பா இருக்குல்ல, குட்டி பாப்பாலாம், அவங்கள எத்தனை போய் காமிக்க சொன்னாங்க பூனை.
ஓகே.
போய் காமிச்சு அந்த பொண்ணு நாங்க எத்தனை வரும்போதுன்னா அப்படியே அழுவுது ஒரு மாதிரியா. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அவங்க அம்மா நீ பட்டுன்னு ரேட்டு சொல்லுப்பா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. சரி ஒரு 3000 ரூபாய் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு வித்துட்டேன். வித்து காசு எடுத்துன்னு வந்துட்டேன்.
என்ன சொன்ன?
பூனையை வித்துட்டேன் நீ கிட்டன்னு கிட்டன்னு வித்து 3000 ரூபாய் காசு எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஏய், ஃபர்ஸ்ட் இந்த காசு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு அந்த பூனைய வாங்கி வாடா.
ஏய், என்ன இப்படி அடிக்கிற காசை?
எவ்வளவு தைரியம் நீ, அந்த குழந்தை அழுது சொல்லிட்டு என் குழந்தைய கொடுத்துட்டு வந்திருக்க நீ.
ஏய், உன் குழந்தையா ஏதோ நீ வயித்துல இருந்து பெத்த மாதிரி சொல்ற.
ஏய், உனக்கு எல்லாம் தெரியுமா அதோட அருமை?
என்ன அருமை?
எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ என்ன ஈஸியா வித்துட்டு காசு ஆக்கிட்டு வந்துட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்க? ஃபர்ஸ்ட் மரியாதை போய் அந்த பூனைய கொண்டு வா போ.
என்ன என்ன எது கத்தின்னு இருக்க? வேணுமா வேணாமா?
மரியாதை கெட்டுடும் இதுக்கு மேல உனக்கு.
வேணானா போ, வேணானா.
ஏய் வேணாம் போ, ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போயிட்டு என் பூனைய கொண்டு வாடா.
ஏய், அவங்க இப்ப வாங்கிட்டாங்க, வாங்கின பூனை இப்ப தர முடியாது.
அதெல்லாம் முடியாது, சேச்சுக்கலன்னு சொல்ல. உனக்கு என்ன காசு, அவ்வளவு காசு உனக்கு ஏன் நோய் என் பூனை வரலன்னா நான் உனக்கு சாவே அடிச்சுதான் சொல்லிட்டேன், போயிடு சொல்லிட்டேன்.
ஏய் ஒரு ஆஃப்டர் ஒரு பூனைக்காக இப்படி சண்டை போட்டுன்னு இருக்காங்க.
ஏய் சீ, எனக்கு என் பூனை தானே முக்கியம்.
பூனை தான் முக்கியமா?
ஆமா, அது எவ்வளவு ட்ரெயின்ட் பூனை உனக்கு தெரியுமா?
அப்ப நான் முக்கியம் இல்லையா உனக்கு?
எவ்வளவு கஷ்டப்பட்டு ட்ரெயின் பண்ணனு தெரியுமா?
எவ்வளவு ட்ரெயின்டு?
உனக்குலாம் என்ன தெரியும்? உனக்குலாம் என்ன அருமை தெரியும்? ஏதோ ஒண்ணு ஓடின்னு இருக்குது எலி மாரி இருந்தா உனக்கு நினைப்பு.
ஏய் அது சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணின்னு இருக்கு, இது பண்ண விட்டா போனா.
ஏ உனக்கு என்ன? உனக்கு என்ன? நான் என் வீட்டுக்கு கொண்டு போறேன், உனக்கு என்ன?
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? எது கத்தின சின்னலாம் இருக்காதுடி.
ஏய் போ, தள்ளி போ. மொண்டை மூந்துக்குள்ள குத்துன மூக்குல இருந்து தக்காளி சட்னியா வரும் உனக்கு.
எதுடி அடிக்கிற? இப்ப எதுக்கு அச்சுன்னு இருக்கிற?
ஏய் மரியாதையா என் பூனைய கொண்டு வா போ.
ஏய் சரி பூனை போச்சுன்னா என்ன, நான் தான் இருக்கேன்ல, நான் பூனை மாதிரி பண்ண.
ஏய் நீ போயிடுடா, என் பூனை இடத்துல இருந்து குர்றா. உன்னை யார் தண்டை சோறு வீட்டுல வச்சுன்னு இருக்காங்க உன்னையே. என் பூனைய கொண்டு வா. என் பூனை இருந்தா அதை வச்சு ஒரு வீடியோ போட்டுனா கூட எனக்கு கிடைக்கும் காசு.
பூனையை வச்சு போட்டா காசு கிடைக்குமா?
என் பூனை என்னென்ன பண்ணணும்னு உனக்கு தெரியுமா?
பூனை உன் கூட வீடியோ பண்ணுமா நின்னு கப்புள்ஸா? நான் தானே பண்றேன், அப்ப என்ன பூனை பூனைன்ற?
ஏய் சீ, என்ன பண்ற நீ? என் பூனை எவ்வளவு அழகா டிவி பாக்க தெரியுமா? அந்த போன்ல எப்படி தள்ளி விடும் தெரியுமா?
இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? பூனை மாதிரி டிவி தானே பார்க்கணும், நான் பூனை மாதிரி பண்றேன்.
ஏய் நீ நீ பூனையா?
ஏய்
நீ பூனையா? உன்னெல்லாம் என்ன லிஸ்ட்ல சேர்க்கறதுன்னே தெரியல எனக்கு. தெரியாது. என் பூனைய கொண்டு வரியா இல்லையா இப்போ நீ? உனக்கு சாவச்சுன்னு சொல்லிட்டேன்.
ஏய் இங்க பாரு, நான் சொல்றத கேள், நான் சொல்றத கேக்குறியா இல்லையா?
ஏய் உனக்கு லாஸ்டா இருக்கும் இந்த நாள் தான் உனக்கு. ஏய் சீ, என் பூனைய கொண்டு வா.
ஏய் நான் சொல்றத கேளு, நான் சொல்ற பூனை மாதிரி பண்ற பாரு.
ஏய் கேட்க முடியாதுடா.
வேணா இதானே உன் பூனை இருக்கும்.
நீ பூனையா? நீ பூனை மாதிரியா பண்ற?
ஏய்
நீ தெருல இருக்க நாய் கூட நல்லா பண்ண அந்த மாதிரி பண்ணி எந்த லிஸ்ட்ல கேட்கறதுன்னே சேர்க்க.
ஏய் பூனை மாதிரி தானே பண்ற, என்ன பண்ண இப்படிதானே போவோம் அது.
சீ போ, வித்தியாசமான ஜந்து.
ஏய் இப்படி
ஏய் பூனை எப்படி வச்சிருவேன் சொல்லிட்டேன்.
ஏய் இப்ப எதுக்கு அச்ச?
இன்னொரு நாளு என்ன
ஏய் இப்ப எதுக்கு நீ அச்ச?
என் பூனைய கொண்டு வரியா இல்ல என்கிட்ட அடி வாங்கி சாப்பிடுறியா?
ஏய் நீ ரொம்ப அடி அடிக்கிற எல்லாம் வச்சுக்காத.
எந்த வீட்டுல கொடுத்த? ஏய் காசை குடுற. காசு வச்சு என்னதான் பண்ண பாரு. காசை குடுறா.
ஏய் நான் பண்ண நீ பூனை மாதிரி இருடி.
ஏய் நீ எனக்கு வேணாம்டா, நீ எனக்கு வேணாம்டா.
உன் பூனை.
உன்கிட்ட வெறும் வெறுப்புல பீறி உன்னை எத்தனா ஒரு கொலை கொலை ஆக்கிடுவ சொல்லிட்டேன். மரியாதை காசை கொடு.
ஏய் நான் சொல்றதை கேள.
காசை ஏய் ஒழுங்கா சொல்றியா இல்லையா இப்போ?
ஏய் ஒரு நிமிஷம் கத்தினே இருக்காத. இத பாரு, நீ பூனை ஞாபகமா மறந்துடுவ. இரு நான் பண்றேன்.
நீ பூனை மாதிரியாடா பண்ற? குரங்கு மாதிரி பண்றடா.
ஏய் பூனை எப்படிதான்
மனித குரங்கு. என் பூனை இங்க என்ன விளையாடிட்டு இருக்கியா? நான் போய் என் பூனையை தேடிட்டு வரேன். அந்த நாய் என்ன கூட்டு வந்து வீட்டுல வளர்த்துன்னு இருக்கான்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
ஐயோ பூனை மாதிரி பண்ணி பண்ணி எப்படிதான் பூனை எல்லாம் இந்த மாதிரி பண்ணுதோ தெரியல.
எங்கடா என் பூனை?
ஏய் பச்சை
ஏய் எங்கடா என் பூனை? எங்கடா என் பூனை அப்படின்னு கழுத்து வச்சிருவேன் உன்னை.
ஏய் எனக்கு தெரியாது, நீ அஷ்டல அந்த 3000 ரூபாய் சரியாயிடுச்சு.
என் பூனை எங்க? சரியாயிடுச்சா? உன் கால் வந்துதா இல்ல உன் தலை வந்துதா? இப்ப என்ன முடியும்?
ஏய்
என் பூனைய குடுத்துரு மரியாதையா சொல்லிட்டேன்.
ஏய் இப்போ என்ன பூனைக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க?
நீ வீட்டை விட்டு வெளில போ. நீ செத்துரு, செத்து செத்து செத்துரு, அப்படி போயிடு, செத்துரு போயிடு, பூனை கூடயே போயிடு நீயும். ஏன் இப்படி என் பூனை எங்க எடுத்துட்டு இருக்க?
ஐயோ அப்பா
அப்படியே மூக்குல உடைச்சு
வா. ஏய் ஏப்பா ஏய் நான் தான் சொன்னேன்லடி.
என் பூனைய கொண்டு வரியா இல்லையா? ஏய், என் பூனை கொண்டு வரியா இல்லையா? நான் மெதிச்சு மெதியில செத்துன்னு அப்புறம் அவள நசுங்கி சட்டினி ஆயிடுவ நீ, சட்டினி ஆயிடுவ நீ.
ஏய் நான் தான் ஏன்டா
இப்ப நீ நீயா போறியா இல்ல பக்கத்துல சண்டை போட்டு நான் வாங்கிட்டு வருவேன் பக்கத்து வீட்டுல? இப்ப இந்த ஊர்ல இல்ல, நான் அடுத்த ஊர்ல வருவாங்க. என்ன என்ன?
ஆமா வலியில வரல.
ஏய் சொல்லு. இப்ப நீயா வாங்கிட்டு வரியா இல்ல பக்கத்து வீட்டுல போயிட்டு நான் சண்டை போட்டு ரெண்டு ஊர் வரணுமா இந்த வீட்டுக்கு?
ரெண்டு ஊர் எதுக்கு இந்த வீட்டுக்கு வரணும்? நம்ம போலாம் அவங்க வீட்டுக்கு. தள்ளு.
காசை குடுறா.
எதுக்கு?
என் பூனையை திரும்பி வாங்கிட்டு வரணும், காசை குடுறா.
ஏய் பூனை எங்க? அங்க இல்ல, நான் எங்கேயோ வித்துட்டேன் போயிட்டு.
என்ன வித்துட்டேன்? என்ன வித்துட்ட?
ஏய் என்ன இப்ப உனக்கு பிரச்சனை?
இப்ப எனக்கு காசு குடுன்னு ஒண்ணு என் பூனை எத்தனை குத்து இல்ல வீட்டை விட்டு வெளில போ. என் பூனைய நீ குடு. ஐயோ ஐயோ ஐயோ,
ஏ பூனைய குடுனா குடு. என்ன என்ன எங்க வச்சுன்னு இருக்காங்க?
என்னடா இப்பதான் பக்கத்து வீட்டுல வித்தேன்னு சொன்ன, இப்ப எங்கடா வித்த?
பக்கத்து வீட்டுல எல்லாம் நான் பக்கத்து வீட்டுல எல்லாம் விற்கல, நான் எங்கேயோ அது ஏதோ ஒரு இடம் சொன்னாங்களே, அது ஏதோ ஒரு இடம் அங்க வித்துட்டேன் போய். இப்ப என்ன பண்ண சொல்ல? அதுதான் இப்ப பூனை வந்துருமா உனக்கு?
என் பூனைய மரியாதை எடுத்துருவா இல்ல நீ நைட்டுக்குள்ள அவள் தான் என்கிட்ட அடியே வாங்கிடுவ நல்லா, நீ பாரு.
பூனை இது வரைக்கும் பார்சல் கட்டி போயிட்டு இருக்கோம் எங்கேயோ.
இருக்குமா?
இல்ல ஊருக்கு கொண்டு போயிட்டு இருப்பாங்க. நான் அவங்க ஊருக்காரங்க
ஏ போடா வாங்கிட்டு வாடா. என்று
வாங்கிட்டு எல்லாம் வர முடியாது. நீ அள்ளு வேஸ்டா உடம்புக்கு எடுத்துக்காத, வந்து சாப்பாடை போடு. நாளைக்கு போலாம்.
தனியா தீனி பண்டார சோத்து முட்டை தீனி தின்னு தின்னு பெருத்துரு போக போறியா? பள்ளி மாரி தண்டா போற.
சரி சரி வா விடு. நாளைக்கு ஜாலியா போய் இது பண்ணலாமா? ஆனா இப்ப பாரு, பூனை மேலதான் பாசம், என் மேல பாசமே இல்ல உனக்கு.
சத்தியமா இல்ல, என் பூனை தான் என் உயிர், என் பூனை தான் எனக்கு வேணும். நீ எனக்கு வாங்கவே வேணாம், தயவு செஞ்சு வெளில போடா.
ஒரு பூனையிலே பாத்துட்டேன், என் மேல பாசமா உனக்கு இல்லையான்னு. ஐயோ இன்னொரு வாட்டி நான் பண்றேன் பாரு, நல்லா கண்டுபிடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன், இரு. இரு இரு இரு. இந்தா இந்தா உன் பூனை வந்துச்சு பாரு. இந்தா இந்தா.
ஆமா
என்ன இப்ப கூட என் மேல பாசம் இல்லையாடி உனக்கு?
குட்டி ஓடி ஓடி என்னம்மா அடிச்சு வச்சுட்டாங்களா?
மனுஷங்களுக்கு இங்க மரியாதை இல்ல, மிருகத்துக்கு இவ்வளவு மரியாதை இருக்கு.
அடிச்சு வச்சுட்டாங்களா? என் தங்க பொண்ணு அடிச்சு வச்சாங்களா?
பேசுறது கூட காதுல வாங்க மாட்டேங்குது பேரு.
தங்கம் ஏ ஃபியோனா எங்கடி பண்ண? எங்க அவங்கள யாருன்னா தூக்குனாங்க போடி விட்டுட்டி என் தங்க பொண்ணு ஓடி.
ஐயோ.